SATHYA VEDAM பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் SATHYA VEDAM.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. SATHYA VEDAத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளை எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமும் கிருபையும் அன்பும் நம்முடைய இருதயங்களையும் மனதையும் ஆளக்கடவது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆம் என்றால் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி பெற்றிருக்கிறீர்களா? நாம் இன்றைய தினத்தில் ரட்சிப்பு என்றால் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ரட்சிப்பு மிகவும் அவசியம். ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது, தேவனோடு கூட நல்ல உறவு வைத்துக் கொள்வது, அனுதினமும் அவரோடு கூட உறவாடுவது, ஜெபத்தில், வேத வாசிப்பில். இவ்வுலகத்தில் வாழும் பொழுதும் பரலோகத்திற்கு நாம் சென்ற பிறகும் ரட்சிப்பு மிகவும் அவசியம். ரட்சிப்பு என்பது கிறிஸ்துவே ஆண்டவர் என்று இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கையிடுவது. ஞானஸ்தானம் என்பது தண்ணீரில் முழுகி ஞானஸ்தானம் எடுத்து தேவனோடு உடன்படிக்கை செய்வது. பழைய பா மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரிப்பித்துக் கொள்ளுதல், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், அதன் பின்பு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறுவது. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. பிதாவின் சித்தத்தை செய்யாமல் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. மாமிச கிரியைகளை நடப்பித்திருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. நம் மூன்றும் நம்ம செய்கிறோமா? நம்மிடத்துல காணப்படுதா? நம்ம ரட்சிப்படைந்திருக்கிறோமா? ஞானஸ்தானம் பெற்று உடன்படிக்கை பண்ணியிருக்கோமா? தேவனோடு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கோமா? தேவ சித்தத்தை செய்கிறோமா?
அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இருபது இருபத்தொன்று வசனங்களில் மாமிசத்தின் கிரியைகள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களை செய்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று. இயேசுசாமி ரெண்டு வழிகளை பற்றி பேசுகிறாரு. ஒன்று வந்து விசாலமான நரகத்திற்கு செல்லுகிற, நரகத்திற்கு கேட்டுக்கு போகிற ஒரு வழி, அதில் செல்லுகிறவர் அநேகர். இன்னொரு வழி இடுக்கமான நெருக்கமான ஜீவனுக்கு போகிற வழி, அதில் செல்லுகிறவர் வெகு சிலர். நம்ம வெகு சிலராக இருக்க போகிறோமா அல்லது அநேகரில் இருக்கிற கூட்டத்தில் இருக்க போகிறோமா? இப்பொழுதே நம்ம தீர்மானம் செய்வோம், ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, எங்கள் பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர். உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறு ரட்சிப்பு இல்லை.
வேறு வழி இல்லை. உலகத்திலும் நாங்கள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாமல் மேலானவைகளை நாடி மாம்ச கிரியைகளை விட்டு பிதாவின் சித்தத்தின்படி செய்து அனுதினமும் வேதத்தை வாசித்து கை கொண்டு முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க தீர்மானிக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், நம்மளை ரட்சித்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தொடர்ந்து அந்த வார்த்தையை கேட்டு வேத வசனத்தை வாசித்து விசுவாசித்து அவரோடு கூட ஐக்கியப்படும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.